மும்பை விசஸ் பெங்களூர். ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்குது. பெங்களூரில் வந்து மேட்ச் நடந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி எடுப்பாங்க. வாங்கடே ஸ்டேடியத்தில் வந்து நடக்க இருக்கு இந்த மேட்ச்சு. இதில் வந்து பூம்ராவும் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸில் வந்து இறங்கியிருக்காரு. விராட் கோலிக்கு ஏதோ இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரோஹித் சர்மாக்கு இன்ஜுரிங்கிறாங்க. அப்புறமேட்டு திலக் வர்மாக்கும் இன்ஜுரி. ஏம்பா இன்ஜுரி ஆனவரே பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துட்டாரு, உங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் வாங்கடையில் கண்டிப்பாக வந்து ஃபயராக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இதில் யாருக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மும்பை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு மேட்ச் தான் ஜெயித்தாங்க. பார்த்தீங்கன்னா 3 மேட்ச் வந்து லாஸ் ஆயிருச்சு இவங்களுக்கு. அப்படின்னா சென்னைக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. சென்னை மோசம் அப்படின்னா நீங்கள் ஹாட்ரிக் தோல்வியும் நாங்கள் 4 மேட்ச் தோப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காவியாக்கா டீம் வந்து 4 மேட்ச் தோத்துருக்காங்க. ஜிடி ஒரு வருஷம் பல பல பலன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டேபிள் டாப்பராக இருக்காங்க. தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றியை வந்து சுப்மன் கில் வந்து பதிவு செஞ்சிருக்காரு இன்னைக்கு வந்து. அவங்க அப்படியே அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து வருகின்ற மேட்ச் எல்லாம் அப்படியே ஜெயிச்சாவே வந்து அவங்க கண்டிப்பாக பிளே போயிடலாம். ஆனால் ரொம்பவே வந்து கடினமான சூழ்நிலை இருக்குது. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச்சும் அப்புறமேட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் அணியும் நம்ம சென்னை அணியும் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்க 4 மேட்ச் தோத்துட்டாங்க, இவங்க 3 மேட்ச் தோத்துட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு இன்னும் ஒரு 7 மேட்ச் 8 மேட்ச் அந்த மாதிரி வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 மேட்ச் ஜெயிக்கிற மாதிரி இருக்கணும். சென்னைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 5 மேட்ச் 6 மேட்ச் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். எந்த மேட்சுமே விடாமல் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ரொம்பவே டஃப் தான். என்னைய பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச் ரொம்ப கடினம் பண்ணும். இப்படியெல்லாம் ஜெயிச்செல்லாம் 5 மேட்ச் தோத்தெல்லாம் மும்பை கப் அடிச்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியவே முடியாது. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மும்பை வந்து ஆல்ரெடி பலமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் அடிபட்டாலுமே அங்கங்கே ஓட்டைகள் இருக்க தான் செய்யுது. ஆர்சிபி நல்ல ஃபார்மில் சூப்பராக வந்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியான அடி விழுந்துருச்சு. அதனால அவங்க கொஞ்சம் முழிச்சுக்கண்டா, சொந்த மண்ணிலே வச்சு அடிக்கிறாங்க, இனிமேல் நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் எந்திரிச்சிருப்பாங்க. அதனால ரெண்டு டீமுக்கே வந்து அந்த போட்டி வந்து கடுமையாகவே இருக்கும். ஏன்னா இவங்களும் தோத்துட்டு வராங்க, இவங்களும் தோத்துட்டு வராங்க, இவங்களும் ரொம்ப அடி விழுந்திருக்கு. அதனால நம்ம மும்பை அணியை பார்க்கறதுக்கு முன்னாடி மும்பை அணியை பார்க்க நிறைய விஷயங்கள் பார்க்கணும். ஆர்சிபி அணியை பார்க்கும்போது இப்போ புவியும் உள்ளே வந்துட்டாரு. இவருக்கு இன்ஜுரி அப்படிங்கிறாங்க விராட் கோலிக்கு. மேபி ஓகே அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். அதனால அவருமே வந்துடுவார். ஓப்பனிங் பேரை வந்து சால்ட்டும் அவர் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து பவர் பிளேலேருந்து எல்லா டைமும் ரன்களை தேத்துவாங்க. அப்புறமேட்டு படிக்கல் வந்து அவரோட குரூசியல் ரன் தேத்துறாரு. அதனால டக்குன்னு விக்கெட்டுகள் போயிடுது. அதுக்கப்புறம் ரஜத் பட்டிதாரும் நல்லா போனது. எல்லாரும் பீஸை பிடுங்கனால தான் அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வர ஜூரலாக இருக்கட்டும், ஜித்தேஷ் சர்மாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா ரன் தேத்துறாங்க. ஹிட்டராக இருந்து லியாம் லிவிங்ஸ்டன் சரி, நம்ம டிம் டேவிட்டும் சரி நல்லாவே ரன் தேத்துறாங்க. அப்படி இருக்கும்போது பேட்டிங் பொறுத்தளவு சூப்பராகவே இருக்குது. பவுலிங் பொறுத்தவரை ஹேசல்வுட்டும் சரி நம்ம புவியும் வந்து நல்லாவே போடுவாங்க. சுயாஸ் சர்மா வந்து கண்டிப்பாக ஸ்பின்ல வந்து மிரட்டுவார். அப்புறமேட்டு குணால் பாண்டியை சொல்லவே தேவையில்லை. மும்பையிலலாம் அவர் பழகுனவர், அண்ணனும் தம்பியும் வந்து இப்போ மோத போகிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஃபயராகவே இருக்கும். ஓவராலாக பேட்டிங் பார்க்கும்போது டீசெண்டாக இருக்குது. அப்படியே மும்பை அணிக்கு போனோம் அப்படின்னா போன மேட்ச் வந்து திலக் வர்மாக்கு ஏதோ இன்ஜுரி, அதனால தான் அவரால் விளையாட முடியல, ரிட்டையர் கொடுத்து கூப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹித் சர்மாக்கு இன்ஜுரி, அதனால தான் அவரை வந்து நம்ம உட்கார வச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அடுத்த இந்த மேட்ச் வந்து ஃபிட்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் ஓப்பனிங் பேர் வந்து கண்டிப்பாக நல்லாவே அமையணும். அமைஞ்சால் மட்டும்தான் வந்து பவர் பிளேயில் வந்து ரன்களை தேர்த்தவே முடியும். ஓப்பனிங் பொறுத்தளவுக்கு ரோஹித் சர்மா அண்டு ரியான் ரிக்கில்டன் தான் தொடங்குவாங்க. அப்புறமேட்டு Will Jacks அந்த நம்பர் தான் எனக்கு வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. அவரை ஒரு 6-7வது இடத்துல ஆட வைக்கலாம். அதுக்கு பதிலாக ரமன்தீரை முன்னாடி கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சமே அவர் ரன்களை தேத்துவார். அப்புறம் திலக்கா இருக்கட்டும் நம்ம ஸ்கையா இருக்கட்டும் ரெண்டு பேருமே மிடில் ஆர்டரில் வந்து சூப்பராகவே ரன்களை தேத்துறாங்க. நம்ம ஹர்திக் பாண்டியா தான் விக்கெட்டுகள் நல்லா எடுக்கிறாரு, 5 விக்கெட் 6 விக்கெட் எடுக்கிறாரு. ஆனால் பேட்டில் தான் வந்து சுத்தமாக வந்து அவருக்கு படவே மாட்டேங்குது. அது ஏதாச்சும் பார்த்து பண்ணாரு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆல்ரவுண்டர் மட்டும் சொன்னால் மட்டும் பத்தாது, பேட்லையும் பால் படணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பவுலிங்கை பொறுத்தளவு ஆல்ரெடி போல்ட்டும் தீபக் சகாரும் பவர் பிளேயில் நல்லாவே போடுறாங்க. இன்னொரு கிங் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூம்ரா. டெத்தில் தலைவனை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இன்ஜுரிக்கு அப்புறமேட்டு வராரு, கண்டிப்பாக வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதனால அவர் சூப்பராகவே போட்டுருவாரு. அதனால வந்து பிரச்சனையே கிடையாது. ஸ்பின்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லையா தேடி இருக்குன்னு சொல்லிட்டு விக்னேஷ் புத்தூரை கொண்டு வந்தாங்க. அவருமே வந்து டீசெண்டாக பண்ணிட்டு இருக்காரு. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதனால வந்து ரெண்டு டீமுமே வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக இருக்காங்க. எங்கிட்டு வேணாலும் வந்து கேம் வந்து போகலாம். அதுவும் இல்லாமல் வாங்கடை வந்து சின்ன ஸ்டேடியம், அதனால வந்து கண்டிப்பாக 6-4 வந்து தொட்டாலே பறந்துக்கிட்டு போயிடும். அதனால வந்து சேஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து அடி வாங்குறதுக்கு 180 190க்குள்ளே சுட்டிட்டாங்க அப்படின்னா செகண்ட் வரவங்களுக்கு சூப்பராக அடிச்சுட்டு போயிடுவாங்க. 200 அந்த பிச்சில் கம்மி அப்படின்னே சொல்லலாம். அதனால யார் டாஸ் ஜெயிச்சாலும் நாங்கள் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. அதனால் நாளைக்கு வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருக்கு வந்து ஹெட் டு ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ கொஞ்சம் வருஷமாக பார்த்தீங்கன்னா மும்பை அணி செட்பேக்காக இருக்குது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாலாம் இருக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரியே கொலாப்ஸாக தான் டீம் இருக்குது. முன்னாடி இருந்த ஒரு கடப்பார் அணி வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக இப்போ கிடையவே கிடையாது. ஒரு மாதிரியாக தான் டீம் போயிட்டுருக்கு. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்த மேட்ச் வாங்கடையிலே லூஸ் பண்ணாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே, மும்பை இவங்க 3 பேரும் இந்த தடவை பிளே ஆஃப் கனவை வந்து குழி தோண்டி புதைச்சிட வேண்டியதான் அப்படின்னு தான் சொல்லணும். சென்னையில் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. சென்னை அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டரை மாற்றலாமா, டாப் ஆர்டரை மாற்றலாமா, இல்லை மீண்டும் ருத்ராஜை கொண்டு வரலாமா, பவுலிங்கை வந்து யாரை கொண்டு வர்றது, கம்போஸை கொண்டு வரலாமா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. சங்கரை உட்கார வைக்கலாமா, இல்லை மீண்டும் யாரை யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அதுலேருந்து அவர்கள் மீண்டு டீமை வந்து செட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் வந்து டைம் எடுத்துக்க தான் ஆகும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மற்ற டீமெல்லாம் அடித்து வந்து மேலே ஏறி வந்து கப்பே அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் சென்னை சரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சென்னையை பற்றி நான் இன்னொரு வீடியோ ஃபுல்லாகவே போடுறேன்.